விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தேனி பொத்தாச்சி விநாயகர் திருக்கோவில் விநாயகருக்கு 1008 லிட்டர் பாலாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள ஆலயங்களில் விநாயகருக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளால் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேனி நகர் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பொத்தாச்சி விநாயகர் திருக்கோவிலில் இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு 1008 லிட்டர் பால் அபிஷேகத்துடன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. காலை முதலே ஏராளமான பொதுமக்கள் கோவிலுக்கு வருகை தந்து விநாயகரை வழிபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மூலவர் விநாயகருக்கு 1008 லிட்டர் பால் அபிஷேகம் மற்றும் சந்தனம், மஞ்சள், இளநீர், தயிர், தேன் உள்ளிட்ட பலவித அபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மற்றும் வண்ணமலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு விநாயகருக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தை கண்டு தரிசித்து வருகின்றனர்.